நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் ஹேவகே சொல்லியிருந்தார், அவங்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பொறுப்பெடுக்கும் போது 20 மில்லியன் டாலர் கூட அந்நிய செலாவணி கையிருப்பு இருக்கலை அப்படின்றத சொல்லியிருந்தார். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தற்போதாகும் வரை அதனை 6500 மில்லியன் அமெரிக்க டாலராக உயர்த்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த விடயம் தொடர்பாக இன்னைக்கு அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் கூட்டத்தில் அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ கிட்ட கேள்வி கேட்டாங்க ஊடகவியலாளர்கள். இதுக்கு பதிலளித்த நளின் ஜயதிஸ்ஸ சொல்லியிருந்தார், கடந்த வருடம் டிசம்பர் ஆகும் போது 6100 மில்லியன் அமெரிக்க டாலர் அந்நிய செலாவணி கையிருப்பு இருந்ததாகவும், இந்த வருடம் மார்ச் மாதம் முடிவடையும் போது அது 6500 மில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளதாகவும் சொல்லியிருந்தார். ஆகவே இதுதான் சரியான தகவல் என்பதாகவும், இது தவிர வேறெதும் தகவல்கள் வெளியிடப்பட்டிருந்தால் அது தொடர்பாக தன்னுடைய வருத்தத்தை தெரிவிப்பதாகவும் அவர் சொல்லியிருந்தார்.